இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தலைமையில் மதுரையில் மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து நிலம் எங்கள் உரிமை, பேசும் திறனற்ற உயிர்களுக்காக நம்ம பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஆடு மாடுகள் மாநாடு சீமான் தலைமையில் நடத்தியிருந்தாங்க.
இந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற அந்த அரசுகள் என்னவோ ஆடு மாடு மேய்ப்பது கீழ்த்தரமான ஒரு செயல் போலவோ, வெறும் இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படித்து அரசு வேலை செய்வது தான் மிக உயர்ந்த தொழில் போலவும் மக்கள் மனசில் விதைக்கப்பட்ட ஒரு மாய விதையாக தான் பார்க்குறோம். அதை அடித்து உடைச்சி எல்லா தொழிலும் ஒன்று தான், தமிழ் குடி தான் முக்கியம் அப்படின்ற ஒருங்கிணைக்கிறதுல சீமான் மிக தெளிவாக இருக்காரு.
இப்போ ஆடு மாடுகள்லேருந்து அந்த பாலாக இருக்கட்டும், தயிர், மோர், வெண்ணெய், அவங்க தோல் முதற்கொண்டு நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உடுத்திக்கிறோம். ஆனால் அதை பற்றி இந்த உள்ள ஆட்சியாளர் எந்த ஒரு கவலையுமே செலுத்த மாட்டாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களை கடைநிலையிலே வச்சிருக்கணும், அவங்கள ஒரு ஓட்டு போடுற விஷயமா தான் பார்க்கணும், பொருளாதார ரீதியாக அவங்க எந்த ஒரு விஷயத்தை கொண்டு மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆடுகள்லாம் நடமாடும் ஏடிஎம் தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ஒரு கிலோ ஆட்டு இறைச்சி வந்து ஆயிரம் ரூபாய் இருக்குது. ஒரு ஆடு இருந்தால் ஏழாயிரம் ரூபாய் உங்கள் கையில் ஏடிஎம்மாக இருக்குது. அப்போ ஒரு ஆடு, ஒரு பத்து ஆடு ஒருத்தர் வளர்த்தாருன்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார பலத்தோடு இருப்பார்.
நியூசிலாந்து, பிரேசில், ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகள்லாம் கோடிக்கணக்கான ஹெக்டேர்ல வந்து மேய்ச்சல்கள்லாம் கொடுக்குறாங்க.
ஆ ம்
ஆனால் நம்ம நாட்டில் எதுக்காக அந்த மாதிரி மேய்ச்சல்கள் கொடுக்க மாட்டாங்க?
எங்கே போச்சு அந்த மேய்ச்சல்லாம்? ஒன்று யாராவது ஒரு அரசியல்வாதி பட்டா போட்டு வித்திருப்பாரு. வனத்துறையினர் வந்து அவங்க ஆதிக்கத்தை காட்டுறதுக்காக இன்னும் காடு அவங்க பார்த்து அப்படியே அவ்வளோ செழிப்பாக வச்சிருக்க மாதிரி எவ்வளோ புலிகள் வேட்டையாடப்படுகின்றன. ஏன்னா அதெல்லாம் தடுக்க மாட்டாங்க. எவனா ஒரு விவசாயி தெரியாம கொண்டு போய் ஆடு மாடை மேய்ச்சிட்டான்னா அவனை பிடிச்சி நம்ம பெரிய குற்றவாளி மாதிரி அவனை டீல் பண்றது காலங்காலமாக நடக்கிறதா. அப்போ அவர்களுக்கு உரிய இந்த மேய்ச்சல் நிலம், ஏன்னா அது ஏற்கனவே கொடுக்கப்பட்டது, அவர்கள் உரிமையை தான் இவர் கேட்கிறாரு. இப்போ இது போன்ற இந்த ஆடு மாடு விஷயங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு நீங்க பிற்போக்கு சிந்தனைன்னு சொல்லக்கூடாது. இதுதான் முற்போக்கு சிந்தனை.
இல்லை, நீங்கள் இதை முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து விசிகா சேர்ந்த வன்னியரசு என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து சாதி பெருமையோட உச்சத்தை பேசுறாரு.
எங்க சாதி பெருமை வந்து வன்னியரசு போன்றவர்கள் அரசியல் வந்து அவங்களோட அந்திம நிலைக்கு வந்துட்டாங்க. அரசியலில் இருந்து நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்றதுக்காக வன்னியரசு போன்றவர்கள் இது போன்ற கீழ்த்தரமான பதிவுகளை பதிவிடுறான்னு நான் ஓப்பனாக சொல்றேன். மதிப்பிற்குரிய விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் பனை விதைகளை நட்டார்ல, ஆமா, அப்போ எங்க போனாங்க இவங்க?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நட்டார்.
அப்போ சொல்ல வேண்டியது என்ன, இது சாதி வெறியோட உச்சம், பனைமரம்லாம் நம்ம நடக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டியது என்ன?
ம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்முடன் இணைந்திருப்பவர் வியாபார சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கண்ணா.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தலைமையில் மதுரையில் மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து நிலம் எங்கள் உரிமை, பேசும் திறனற்ற உயிர்களுக்காக நம்ம பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஆடு மாடுகள் மாநாடு சீமான் தலைமையில் நடத்தியிருந்தாங்க. இந்த மாநாடு எப்படி நான் பார்க்குறீங்க?
அதாவது எங்களுடைய கொள்கை சுதேசி கொள்கை. நாங்கள் தொடர்ந்து தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி பேசிகிட்டு இருப்போம்.
ஓகே.
அப்போது ஒரு தலைவராக இது ஒரு மிக சிறந்த ஒரு ஐடியாலஜி தான் நாங்கள் சொல்லுவோம். அதாவது எதிர்த்து பேசுகிறவங்க சீமான் என்ன ஆடு மாடு என்ன கேட்கும் திறன் இருக்குதா, அதுக்கு புரிந்து கொள்கிற தன்மையாக இருக்கா அப்படின்னு தான் பேசி கிண்டல் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் ஒரு தலைவன் என்ன, ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு பசங்க இருந்தாங்கன்னா அந்த அஞ்சு பசங்களையும் சரிசமமாக பார்க்குறது தான் ஒரு குடும்ப தலைவன் கடமை.
கண்டிப்பாக
அதே மாதிரி ஒரு அரசியல் தலைவர் இருந்தாருன்னா எல்லா ஃபீல்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
எல்லா உயிர்களுக்குமே.
இப்போது எல்லா உயிர்களுக்கும் எல்லா ஃபீல்டுக்கும், ஓகேங்களா?
ஓகே.
நீங்கள் அந்த உயிர்கள்ன்ற கான்செப்டை விட்டுருங்க, அது என்னோட இதில் சொல்கிற ஐடியாலஜி. அப்போ எல்லா தொழில் தளங்களும், எல்லா விவசாயமாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், தயாரிப்பு சார்ந்தவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ம்
தமிழ்நாட்டில் பொறுத்தவரையில் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு அரசு அதிகாரியோட மனைவி பிராமணவங்க என்னை சந்தித்து பேசியிருக்கும்போது அவங்க எங்கள் வீட்டில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு மாடுங்க இருக்குங்க அப்படின்னு பெருமிதமாக சொன்னாங்க.
ம் ம்
அதாவது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இரநூறு மாடுகள் வைத்திருக்கிறது ஒரு பெரிதமான பெருமிதமான நிலையாக இருந்தது தமிழ்நாட்டில்.
ஓகே. ம்
அப்போ இன்னைக்கு ஏன் அது கீழ்நிலையாக போச்சு? இந்த ஐம்பது ஆண்டுகளில் ஏன் இந்த ஒரு மோசமான வீழ்ச்சி?
ம் யாரால போச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அப்போது ஆண்டு இந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற அந்த அரசுகள் என்னவோ ஆடு மாடு மேய்ப்பது கீழ்த்தரமான ஒரு செயல் போலவோ, வெறும் இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படித்து அரசு வேலை செய்வது தான் மிக உயர்ந்த தொழில் போலவும் மக்கள் மனசில் விதைக்கப்பட்ட ஒரு மாய விதையாக தான் பார்க்குறோம்.
ம்
அப்போ அது அடித்து உடைக்கிறதுக்கு இங்கே இருக்க தலைமைகள் யாரும் யோசிக்கலை. ஏன்னா அதை வச்சு அரசியல் பண்ண தான் பார்த்தாங்களே தவிர அதை அடித்து உடைச்சி எல்லா தொழிலும் ஒன்று தான், தமிழ் குடி தான் முக்கியம் அப்படின்ற ஒருங்கிணைக்கிறதுல சீமான் மிக தெளிவாக இருக்காரு.
ஓகே. ம் ம்
சரிங்களா? இன்னைக்கு பனைமரம் ஏறினார் சீமான், பனைமரம் கை கம்பு கட்டி ஏறினா கிண்டல் பண்ணவன் அது ஏன் யோசிக்கல? இன்னைக்கு ஏழரை கோடி தமிழ் மக்களும் பனை மரத்தை பற்றி பேசுனாங்கல்ல, அது பேசவே இல்லை இல்லை இதில் என்ன குலத்தொழில் இருக்குது?
இல்லை, அவர் குலத்தொழிலை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குன்னு தான் விமர்சனம் பண்ணுறாங்களே. ம்
இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் பனை ஏறுறாங்க, அந்த ச எந்த சமூகம் ஏறுது? எந்த சமூகம் ஏறுது?
தலித் சமுதாயம் இது.
ஆ ஏறுறாங்கல்ல, கேளுங்க.
ம்
அவரை வந்து விசா க பேசுகிறவங்க களத்தில் வந்து பார்க்க சொல்லுங்கள். அரசியல் ஆயிரம் பேசலாம். இன்னைக்கு மது போதைக்கு எதிராக கள்ள அரசியல் ஒரு மிகப்பெரிய அரசியல், மக்களோட உயிருக்கு பாதுகாப்பு, சுயசார்பு பொருளாதாரம், எத்தனையோ ப கோடி பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன, அந்த பனைமரங்கள் காக்கப்படும், எத்தனையோ ஏரி கால்வாய்களோட கரைகள் காக்கப்படும்.
கண்டிப்பாக. ம் ம் ம்
ஓகேங்களா? அது சார்ந்த கருப்பட்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அது இன்னைக்கு பேசு பொருளானதுக்கு காரணம் என்னது? சீமான் மரம் ஏறினதுனால தானே. அப்போது ஒரு தலைவன் மக்கள் மனசில் ஒரு ஐடியாலஜியை விதைக்கணும்னா சில விஷயங்களை பண்ணி தான் ஆகணும்.
ம்
இப்போ சீமான் மரம் ஏறினதுனால தான் அது அந்த ஐடியாலஜி மக்கள் மனசில் விதைக்கப்பட்டது.
ஓகே.
சரிங்களா? என் நல்லசாமி காலங்காலமாக கத்தி கொண்டிருக்கிறார், கல் வந்து உணவுப் பொருள், அதை போதை நிரூபிச்சா பத்து கோடி திரண்டு மக்கள் மனசில் பேச பொருளானதா?
ம் ம்
எத்தனையோ அமைப்புகள் நாங்கள் உட்பட கல்லிற்கு அனுமதி வேண்டும் என்று எத்தனையோ தளங்களில் நாங்கள் போராடி இருக்கின்றோம்.
ம்
தொடர்ந்து எத்தனையோ விவசாய அமைப்புகள் போராடி கொண்டிருக்கின்றன. ஆனால் சீமான் மாதிரி ஒரு மக்கள் மனதில் இடம்பெற்ற ஒரு தலைவர், இளைஞர்கள் மனதில் இடம்பெற்ற ஒரு தலைவர் ஒரு விஷயத்தை பண்ணும்போது தான் அது பேசு பொருளாகுது, அடுத்த தளத்துக்கு போகுது, அரசாங்கம் அதை பற்றி யோசிக்குது.
ம் ம்
இன்றைக்கி ஆடு மாடுகளையும் நம்ம அதுதான் யோசிக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி அரசு வந்து எல்லா விஷயத்தையும் ஒன்றா யோசிக்கிறதில்ல. இன்னைக்கு தமிழகம் வந்து சாஃப்ட்வேரில் முன்னேறினா போதுமா? ஓகேங்களா? உலகின் டெட்ராய்டு ஓகேங்களா, இன்றைக்கி வந்து சென்னை ஆயிடுச்சு. ஆட்டோமொபைலில் இருந்தால் போதுமா?
ம்.
தமிழ்நாட்டில் இருக்க ஏழரை கோடி மக்களுக்கு அது வேலை வாய்ப்பை கொடுத்துருமா? அரசாங்கம் வேலை வாய்ப்பை கொடுத்துருமா? ரைட்லா?
இப்போ ஆடு மாடு மேய்ச்சா மட்டும் வேலை வாய்ப்பு கொடுத்துடணும்னு நம்ம உறுதியளிக்க முடியுமா?
ஆமாம் ஆமாம், அதுதான் சுயசார்பு பொருளாதாரம்ன்றோம்.
ம்.
அப்போ சீமானவர்கள் மிக அழகாக சொல்லியிருந்தான், எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும். ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான். கணினி கணினி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் நம்ம சாப்பிட வச்சிருமா?
ம்.
ஆட்டோமொபைல் நம்மளை சாப்பிட ஆரம்பிச்சிருமா? இப்போ விவசாயம் தான் நாம் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான தேவை. அப்போ அந்த விவசாயத்தோட இணையாக தான் ஆடு மாடு வளர்ப்பு உங்களுக்கு. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பால் பொருட்களாக இருக்கட்டும், வெண்ணெய், எவ்வளோ விஷயங்கள். இன்றைக்கி பால் இல்லாமல் நம்ம குழந்தைய வளர்த்த முடியுமா? அப்போ மாடு இல்லைன்னா பால் எங்கே போயிடும்? சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் ஒரு தீர்க்கமாக சிந்திக்கணும். நீங்கள் ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம், அது அதில் இருந்தால் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனசில் விதைச்சிங்கன்னா அந்த தொழில் அழிஞ்சு போச்சுன்னா அப்போ எல்லாத்தையும் இம்போர்ட் பண்ணுவீங்களா நீங்கள்?
ம்.
ஆ இவ்வளோ ஆமாம், நூற்றி நாற்பது கோடி இருக்கிற இந்த நாட்டில் எல்லாத்தையும் இம்போர்ட் பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி இந்தியா வந்து உங்களால் பொருளாதாரத்தில் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும்?
ஓகே. ம்.
ஒரு சாதாரண விஷயம்தான்.
ஓகே. கண்டிப்பா.
இப்போது சிங்கப்பூர், மலேசியா மாதிரி சின்ன நாடுகளோட கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
தமிழ்நாட்டில் ஏழரை கோடி மக்கள் இருக்காங்க. உலகில் இருக்க எத்தனையோ நாடுகள் மக்கள் தொகையோட தமிழ்நாட்டு மக்கள் தொகை அதிகம், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? அப்போது இந்த ஏழரை கோடி மக்கள் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? அப்போது இது போன்ற சுயசார்பு பொருளாதாரத்தை சிந்திக்கணும், நம்ம தொலைநோக்கில் சிந்திக்கணும்.
ம், ம்.
இது இப்படியே போச்சுன்னா எல்லாமே நான் இன்ஜினியர் தான் ஆவேன், நான் வந்து அரசாங்க வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு நினச்சிருந்தா அப்போ அடுத்த கட்டம் எப்படி?
ஓகே.
அப்போது அந்த வே வேலையை வந்து ஒரு கௌரவமாக நினைக்கணும்.
ம்.
சரிங்களா? அந்த வேலையை ஒரு கௌரவமாக நினைக்கணும், அதில் வருமானம் வரணும் அப்படின்ற ஒரு சிந்தனையை இளைஞர்கள் மத்தியில் விதைக்கணும்.
ம்.
சரிங்களா? ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆடு மாடுகள் வச்சிருந்தது கௌரவமாக நினைத்த இந்த சமூகம் இந்த ஐம்பது வருஷம் கழிச்சு இவ்வளோ மோசமாக நினைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை நம்ம யோசிக்கணும்ல.
ம்.
இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் கணினி தொழிலை தொழில் பண்ணுற இன்ஜினியர்கள் தன்னுடைய வேலையை விட்டுட்டு மீண்டும் விவசாயி திரும்பி வந்து எவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
அது அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு பெரிய வேலைக்கு போனால் தான் ஒயிட் காலர் ஜாப் பார்த்தா தான் கௌரவம் அப்படின்ற ஒரு மோசமான மனநிலையை உடைக்கும் ஒரு ஆகப்பெரும் தலைவனாக தான் நம்ம சீமானா பார்க்குறேன்.
ம்.
அது வந்து ஒரு அவருக்கு ஒரு ஓட் பேங்க் அதிகமாகும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து இதை பற்றி பேசினான்னா அது சார்ந்த தொழில் இருக்கவங்க பரவாயில்ல நம்மளை பற்றி ஒரு ஒரு பேசுவார்னு சொல்லிட்டு ஓட் பேங்க் அதிகரிக்கும்.
ம்.
அப்போ அவர்கள் அந்த ஆயிரம் ரூபாய் காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுகின்ற அரசியலை விட்டு வெளியேறி சீமானுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா எப்படின்றதுக்கு கோணத்தில் தான் மற்ற அரசியல் கட்சிகள் இதை எதிர்க்கிறார்கள்.
ம்.
ஆனால் மன ரீதியாக அவர்கள் யோசித்து பார்த்தால் இனி வரும் அடுத்த ஐம்பது கால ஆண்டுகால அரசியல் இந்த தமிழகம் சுபிட்சமாக இருக்கணும்னா அனைத்து தொழில்களும் இது போன்ற சுயசார்பு பொருளாதாரத்தை வளர்ந்தால் மட்டும்தான் முக்கியம்.
ஓகே.
ஓகேவா? இன்னைக்கு உலக பொருளாதாரம் சாஞ்சிச்சுன்னா சாஃப்ட்வேர் அவுட்டு. நடுவில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நடுவில் ஒரு நாள் சாஃப்ட்வேர் ரெண்டு மூணு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம், ம்.
சரிங்களா?
இப்பயுமே பயந்துட்டு தான் வேலை பார்க்குறாங்க, வேலை பார்க்குறவங்க கூட.
ஆ பார்க்குறாங்க.
ம்.
உலக அளவில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அடுத்து ஒரு பேட்டரி காருக்கு மாறணும், அந்த மாதிரி ஒரு சடனாக ஒரு நாள் முடிவு எடுத்தாங்கன்னா இங்கே இருக்கிற வாகன தொழிற்சாலை மறுபடியும் ரீபூட் பண்ணணும்.
ம்.
அப்போ இங்கே இருக்க வேலை வாய்ப்பு போயிடும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்போது ஒரு ஸ்திரமான வேலை வாய்ப்பு, விவசாயம் என்றைக்கும் அழிய போகிறது இல்லை, உங்களை வாழ வைக்கும். மூணு வேளை சாப்பாடு உங்களுக்கு அது கொடுக்கும். அதே மாதிரி கால்நடை பொருளாதாரமும் உங்களை வாழ வைக்கும்.
ம்.
உலகம் எவ்வளோ ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தாலும் இது போன்ற விஷயங்கள் தான் மனித குலத்தை வாழ வைக்கும்.
ம்.
சரியா?
இப்போ ஆடு மாடுகள்லேருந்து அந்த பாலாக இருக்கட்டும், தயிர், மோர், வெண்ணெய், அவங்க தோல் முதற்கொண்டு நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உடுத்திக்கிறோம்.
ம்
அதே மாதிரி வந்து மாட்டு இறைச்சி எல்லாமே நம்ம சாப்பிட்றோம். எல்லாமே அதுக்கு பயனுள்ளதாக தான் கொடுக்குது. ஆனால் அதை பற்றி இந்த உள்ள ஆட்சியாளர் எந்த ஒரு கவலையுமே செலுத்த மாட்டாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த திராவிட அரசியலோட ஒரு மோசமான விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன்.
ஓகே.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆடு மாடு அது அரசியல் மேலே இருக்கவங்களே அந்த ஒரு இது வந்தது, ஆடு மாடு மேய்க்கிறவங்க தானே.
ம் ம்.
அண்ணன் கூட சொல்லுவார், பள்ளிக்கூடத்தில் சரியாக படிக்கலாம் மாடு மேய்க்க தான் லாய்க்கின்ட்டு. அது அந்த சொல்லாடல்லாம் எப்போ வந்தது? எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு முப்பது நாற்பது வருஷம் தான் அந்த சொல்லாடல் வந்தது.
திராவிட மாடல் ஆட்சிக்கு அப்புறமா?
ஆமாம், அதுக்கு முன்னாடி பழைய படங்கள்ல அந்த மாதிரி ஒரு சொல்லாடலை நான் கேள்விப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல.
ம் ம்.
அப்போது அவங்க வந்து அவங்களை கடைநிலையிலே வச்சுருக்கணும், அவங்கள ஒரு ஓட்டு போடுற விஷயமா தான் பார்க்கணும், பொருளாதார ரீதியாக அவங்க எந்த ஒரு விஷயத்தை கொண்டு மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆடுகள்லாம் நடமாடும் ஏடிஎம் தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ ஆட்டு இறைச்சி வந்து ஆயிரம் ரூபாய் இருக்குது. ஒரு ஆடு இருந்தால் ஏழாயிரம் ரூபாய் உங்கள் கையில் ஏடிஎம்மாக இருக்குது, சரிங்களா? அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு வந்து அசைவம் சாப்பிடுற எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு இருக்கு, அதுதான் உண்மை. அப்போ ஒரு ஆடு, ஒரு பத்து ஆடு ஒருத்தர் வளர்த்தாருன்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார பலத்தோடு இருப்பார், சரிங்களா? ஏற்கனவே இருந்தது தானே, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இது போன்ற விஷயங்கள் இருந்தது தானே. இப்போது எங்களே எடுத்துங்க, கடை வச்சிருக்கோம். நான் வந்து ஒரு வியாபார சங்க ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு கடை வச்சிருக்கவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ம். ஏன், என்ன காரணம்?
அதுதான் மக்கள் மனசில் விதைக்கப்பட்ட விஷயங்கள். அது ஒயிட் காலர் ஜாப் போனதான் விஷயம், கடை வச்சிருந்தா அவன் கீழ் லெவலில் இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் யார் விதைச்சது?
ம்.
இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரராக இன்னைக்கு இருக்கவங்களும் யார் பண்ணது? வணிகம் பண்ணவங்க தானே. அப்போ எங்கள் கண்ணு முன்னாடியே வணிகம் பண்ணுறதே ஒரு மோசமான விஷயம்னு எப்படி விதைக்கப்பட்டது?
ம்.
அப்போ நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது இல்லை, சரியா? அப்போ அதே போன்ற விஷயத்துல எல்லா தளத்திலையும் பரவலாக்கப்படுது. அப்போ இதை உடைக்கிறதுக்கு ஒரு விஷயம் வேணும்ல. இப்போ இவ்வளோ மோசமான ஒரு சித்தாந்தத்தை மக்கள் மனசில் விதைச்சிட்டிங்க, அதை உடைக்கிறதுக்கு ஒரு சித்தாந்தம் வேணும்ல.
ம்.
அந்த சித்தாந்தம் தான் சீமான்.
ம்.
அதை வந்து கிண்டல் பண்ணுறது வந்து அவங்க வேற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. அவர் என்ன கை இது ஏறிட்டாரு, ஆடு மாடு கிட்ட பேசி என்ன பண்ண போறாரு அப்படி இல்லை. அந்த ஐடியாலஜி இன்னைக்கு ஏழரை கோடி பேரை பேச வச்சிருக்காருல்ல, என்னைக்காவது பேசுனீங்களா?
ம்.
ஆடு மேயர் மேய்க்கிறவங்களை பற்றி வரலாறு யாராவது பேசிய வரலாறு உண்டாங்க, சரிங்களா?
கண்டிப்பா. ம் ம்.
ஏதாவது எலெக்ஷன்னா இலவசமாக ரெண்டு ஆடு கொடுக்குறேன், ரெண்டு மாடு கொடுக்குறேன்னு ஓட்டு வாங்க மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் இது போன்ற ஒரு விஷயம் மேய்ச்சல் நிலம் எங்கே போச்சு?
ம்.
அரசு பழங்காலத்தில் கொடுத்த மேய்ச்சல் நிலம் எங்கே போச்சு? யாருக்கு பட்டா போட்டு கொடுத்தீங்க?
இல்லை, அதுதான் கேட்க நினைக்கிறேன்.
ஆ
நியூசிலாந்து, பிரேசில், ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகள்லாம் கோடிக்கணக்கான ஹெக்டேர்ல வந்து விளை மேய்ச்சலங்கள்லாம் கொடுக்குறாங்க.
ஆ ம்
ஆனால் நம்ம நாட்டில் எதுக்காக அந்த மாதிரி மேய்ச்சலங்கள் கொடுக்க மாட்டாங்க? காடு பகுதியெல்லாம் ஆடு மாடுலாம் மேய கூட சொல்லி தடை போடுறாங்களே.
ஆமாம், அதுதான் அதுதான் அரசு பண்ணுற தவறு.
ம்.
எங்கே போச்சு அந்த மேய்ச்சல் நிலம்? ஒன்று யாராவது ஒரு அரசியல்வாதி பட்டா போட்டு விற்றுருப்பாரு.
ஆமாம்.
வனத்துறையினர் வந்து அவங்க ஆதிக்கத்தை காட்டுறதுக்காக இன்னும் காடு அவங்க பார்த்து அப்படியே அவ்வளோ செழிப்பாக வச்சிருக்க மாதிரி எவ்வளோ புலிகள் வேட்டையாடப்படுகின்றன, எவ்வளோ யானைகள் வேட்டையாடப்படுகின்றன, அதெல்லாம் தடுக்க மாட்டாங்க. எவனா ஒரு விவசாயி தெரியாமல் கொண்டு போய் ஆடு மாடை மேய்ச்சிட்டான்னா அவனை பிடிச்சி நம்ம பெரிய குற்றவாளி மாதிரி அவனை டீல் பண்ணுறது காலங்காலமாக நடக்கிறது தான். அப்போ அவர்களுக்கு உரிய இந்த மேய்ச்சல் நிலம், ஏன்னா அது ஏற்கனவே கொடுக்கப்பட்டது, அவர்கள் உரிமையை தான் இவர் கேட்குறாரு.
ம்.
இப்போ பஞ்சமி நிலமாக இருக்கட்டும், இந்த மேய்ச்சல் நிலமாக இருக்கட்டும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் அது. அந்த உரிமைகளை அவங்க கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்துட்டோம்னு வச்சுங்க, மிகப்பெரிய ஊழல்வாதிகள், மக்கள் சொத்தை கொள்ளடிச்சு வீடு கட்டிக்கிட்டவன், மக்கள் சொத்தை கொள்ளடிச்சு பிளாட் போட்டு வித்தவன்லாம் மாட்டுவான். அப்போ அவனுங்க தான் இதை எதிர்த்து பேசுவானுங்க. எது எந்த விஷயத்தானே கேட்குறாரு, மேய்ச்சல் எங்கேன்னு தானே கேட்குறாரு. அங்கே மொத்தம் இது எனக்கு தெரிஞ்சு பனை எப்படி ஒரு ச போன மாதம் ஃபுல்லாக பனைமரம் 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 தான் பேச்சு. அப்படி பேச வைக்கிற சக்தி ஒரு சில தலைவர்களுக்கு தான் இருக்கும். அந்த சக்தியாக சீமானை தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? அதே போல் இன்னும் ஒரு மாதத்துக்கு இதுதான் பேசு பொருளாக இருக்கும். ஏதோ ஒரு தலங்களை இது பேசப்பட்டு அவர்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு வந்தால் மகிழ்ச்சி தானே. அது இல்லாமல் சுயசார்பு அப்படி இருந்தால் மட்டும்தான் எவ்வளோ பெரிய பொருளாதார வீழ்ச்சி வந்தாலும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். நம்ம அரசாங்க வேலையை நம்பியோ, சாஃப்ட்வேர் கம்பெனிகளை நம்பியோ, மற்ற உற்பத்தி துறைகளை நம்பியோ நம்ம இருந்தோம்னா என்றைக்கா இருந்தாலும் அது வீழ்ச்சி தான். எவ்வளோ மிகப்பெரிய தொழில் நகரங்கள் என்று உலக அளவில் போற்றப்பட்ட நகரங்கள்லாம் வீழ்ச்சி கண்ட வரலாறு எவ்வளோ இருக்குது. ஆனால் இது போன்ற ஆடு மாடு மேய்க்கிறது விவசாயம் வீழ்ச்சி கண்ட வரலாறே இல்லை. அரசு தான் வீழ வைக்கும். இந்த குறைந்தபட்ச கொள்முதல் விலை கொடுக்காம அந்த மாதிரி சரியான விலைகள் நிர்ணயிக்காம அரசு தான் அவங்களை கஷ்டப்படுத்துமே தவிர அந்த தொழில் வந்து விவசாயமும் சரி, ஆடு மாடு மேய்ப்பும் சரி, சுதேசி வணிகமும் சரி, என்னைக்கும் மக்களை காப்பாற்றும். சரியா
நீங்க குறிப்பிட்டது மாதிரி இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தியில முப்பத்தி ஒரு லட்சம் கோடி வந்து வருமானம் ஈட்டுறாங்க இந்தியா.
கேட்டுறாங்க. ஆமாம்,
அதுல தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஈட்டிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க தமிழ்நாடு அரசு டாஸ்மார்க்கில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி தானே முன்னிறுத்தி நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நிறைய உயிர்களும் இறந்துட்டு இருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் சொன்னது சூப்பரான பாயிண்ட்டு. டாஸ்மாக்கில் கிடைக்கிற ஐம்பதாயிரம் கோடி யாருக்கு போகுது?
அரசுக்கு போகுது.
அரசுக்கு போகல, ஒரு ஆறே கம்பெனி நடத்துகிற மிகப்பெரிய பண முதலைகளுக்கு போகுது.
ம் ஓகே.
அவங்க எலெக்ஷன் டைமில் பல நூறு கோடி வந்து அரசாங்கத்துக்கு அந்த அந்த கட்சிக்கு நிதியாக தருவாங்க.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொடுப்பாங்க. ம்
நீங்கள் சொல்கிற அந்த ஒரு லட்சம் கோடியாக இருந்தாலும் அது பல லட்சம் விவசாயிகளுக்கு போகுது.
ஓகே.
அதனால இவங்களுக்கு புரோஜனம் கிடையாது. அதனால அவங்க டாஸ்மாக தான் ஊக்குவிப்பாங்க.
இவங்களுடைய வருமானம் பெருகும், அவங்க வருமானம் குறையும்.
ஆமாம் ஆமாம் கூடிரும். ஆமாம், அப்போ இது வந்துச்சுன்னா இது எல்லாமே குறைஞ்சிருமே.
ம்
இப்போ பனைமரம் ஏறி கல் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? டாஸ்மாக் விற்பனை வந்து நூற்றுல இப்போ எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
அதனால லாஸ் யாருக்கு? அந்த அரசுக்கு லாஸ்லாம் கிடையாது, அந்த நிர்வா நிர்வாகத்துக்கு லாஸ், அந்த கம்ப சாராய கம்பெனி நிர்வாகத்துக்கு லாஸ்.
அரசுக்கு தான் அந்த அந்த அதிகாரிகளுக்கு. ம்
அப்போ அவன் எலெக்ஷனுக்கு பணம் தர மாட்டான்.
ம் ம்
சரியா? பணம் பனைமரம் ஏற பணம் தருவானா? தர மாட்டான்.
நலன் சார்ந்து இல்லையே அரசு, மக்கள் நலன் சார்ந்த அரசு இல்லை.
மக்கள் நலன் சார்ந்த அரசு இருந்தாலும் இதை யோசிச்சிருப்பாங்களே.
ஓகே.
அதாவது நான் தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நடக்கும்போது அமைச்சர் கூட ஒரு வாட்டி யோசிச்சார், கல் இருக்கிறத பற்றி நம்ம பரிசீலனை பரிசீலிக்கிறோன்னு. சீமான் பனைமரம் ஏறி இது மிகப்பெரிய பேசு பொருளானா அரசு அதை பற்றி வாயை திறக்கிறதில்லை. ஏன்னா பண்ணால் அதோட வெற்றி வந்து சீமானே சேர்ந்து விடும் அப்படின்ட்டு.
ம் ஓகே.
நம்ம என்ன சொல்கிறோன்னா, சீமான் மீது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்கலாம், நிறைய பேருக்கு அரசியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக இருக்கலாம். ஆனால் அவர் பேசுகின்ற பொருள் யாருக்காக பேசுகிறார்? இந்த மண் சார்ந்த மக்களுக்காக பேசுகிறார், இந்த தமிழ் குடிகளுக்காக பேசுகிறார்.
மக்களுக்காக. யாருமே பேசாத அரசியல பேசுறாரு.
யாருமா தமிழ் குடிகளுக்காக பேசுகிறார். ஓகேங்களா? அவர் சார்ந்த விஷயங்களை யோசிச்சு பாருங்க. அந்த டைமில் வந்து தமிழ் குடிகளாக இருந்தது, அவரவர்கள் சேர்ந்த தொழில் கேட்டிருக்கிறவர்கள் சாதிகளாக பிரிக்கப்பட்டது.
ம்
அந்த தமிழ் குடிகளாக இருக்கும்போது எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க. இப்போ கிருஷ்ணசாமி சொல்கிறாருல, பட்டியல வெளியேற்ற எதுக்காக சொல்கிறாரு? நாங்கள் அந்த காலத்தில் பெருமை மிக்க மன்னர்களாக இருந்தோம், விவசாயம் செய்துன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு சேர்த்துன்னு பேசுகிறாரு. ஆனால் அந்த சீமான் கல்ல பற்றி பேசும்போது கிருஷ்ணசாமி எதிர்க்கிறாருல்ல. அப்போ அந்த அரசியல் வந்து தமிழ் குடிகளை வீழ வைக்குதுல்ல. ஒரு தமிழ் குடிகளாக இருக்கும்போது சாதிகள் கிடையாது. விஜயநகர பேரரசு படையெடுப்புக்கு அப்புறம் தான் சாதிகள் பல இறுக்கமாகுது, சரிங்களா? அப்போ அந்த தமிழ் குடிகளை பற்றி பேச சீமான் பேசும்போது இவர்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும். இப்போ இது போன்ற இந்த ஆடு மாடு விஷயங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் அது என்ன சொல்லுவாங்க, பிற்கோ பிற்போக்கு சிந்தனைன்னு சொல்லக்கூடாது. இதுதான் முற்போக்கு சிந்தனை.
இல்ல, நீங்க இதை முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து விசிகா சேர்ந்த வன்னியரசு என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து சாதி பெருமையோட உச்சத்தை பேசுறாரு, சாதி வெறியோட எச்சம் அப்படின்லாம் வந்து ரொம்ப ஒருமையில பேசுறாரு.
இதுல என்ன சாதி பெருமை உச்சம், சாதி பெருமை எச்சம் இது? அதாவது ஒரு காலத்தில் ஆடு ஆடு மாடுகளை மேய்ப்பவர்கள் இடையர் சமூகமாக இருந்தாங்க, சரிங்களா?
ம்.
அதே போல் பனை ஏறுபவர்கள் நாடார் சமூகமாக இருந்தார்கள். இன்னைக்கு அப்படிதான் இருக்கா? இடையர் சமூகம் மட்டும்தான் ஆடு மாடு மேய்க்கிறாங்களா?
இல்ல, எல்லாருமே மேய்க்கிறாங்க, எல்லாருமே கலர் இருக்கிறாங்க.
ஆ அப்புறம் எங்க எங்கே சாதி பெருமை வந்தது இவருக்கு?
ம்.
ஆ எங்கே சாதி பெருமை வந்து? வன்னியரசு போன்றவர்கள் அரசியல் வந்து அவங்களோட அந்திம நிலைக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? ஓரளவு இளைஞர்கள் எல்லாம் பல பேச்சுக்களுக்கு அப்புறம் தமிழ் குடி அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு வந்துட்டாங்க. அது பள்ளர் சமூகமாக இருக்கட்டும், இவர்கள் பறையர் சமூகத்துக்காக கட்சி நடத்த பறையர் சமூகமாக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், தேவராக இருக்கட்டும், கோனாராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தமிழ் குடிகள், நாமெல்லாம் தமிழர்கள் என்ற ஒரு சிந்தனை வந்து இளைஞர்களை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இதை மீண்டும் அவர்கள் வந்து பறையர்களை பறையர்களாக வைத்திருந்தால்தான் வன்னியரசு அரசியல் செய்ய முடியும். நல்லா தெரிஞ்சுங்க. அவங்க தமிழ் குடிகள், நாங்கள் சிவன் பரம்பரை, பறையர்களும் ஒரு காலத்தில் சங்க இலக்கியங்கள்லாம் அந்த குடிகள் என்ன சொல்கிறாங்க, அவங்களாம் உயர்ந்த சமூகம், எங்கள் தாழ் தாழ்ச்சினே ஒன்று கிடையாது. அதான் சங்க இலக்கியத்தில் எங்கே பள்ளர் பள்ளர் இருந்து கீழானவர் சொல்லியிருக்கா? எந்த சமூகத்துக்கு கீழ் ஜாதின்னு சொல்லியிருக்கு? எல்லோரும் மேலானவர்கள் தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் இவர்கள் இன்னைக்கு அரசியல் பிழைப்பு பிழைக்கணும்னா அந்த சமூகத்தை கீழ்நிலையில் வைத்திருந்தால்தான் நாங்கள் உங்களை முன்னேற்றுகிறோம், நாங்கள் உங்களை முன்னேற்றுகிறோம் என்று அரசியல் செய்ய முடியும், சரிங்களா? இப்போ இது போன்ற சிந்தனைகள் இளைஞர் மனசில் வச்சுட்டு, சரி நம்ம பிஇ படித்து என்ன பண்ண போகிறோம், ஸ்விக்கி சொமேட்டோ தானே ஓட்ட போகிறோம், நம்ம ஒரு கால்நடைகளை வாங்கி அடுத்த கட்டம் போய் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்னா வேலை வெட்டியை பார்க்க ஆரம்பிச்சிருவான். அப்போ அரசியலில் உனக்கு ஸ்கோப் போயிடும். அப்போ நல்ல தலைவனை அவன் தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருவான், சரிங்களா? அப்போது அரசியலில் இருந்து நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்றதுக்காக வன்னியரசு போனவர்கள் இது போன்ற கீழ்த்தரமான பதிவுகளை பதிவிடுறான்னு நான் ஓப்பனாக சொல்கிறேன். மதிப்பிற்குரிய விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் பனை விதைகளை நட்டார்ல, ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நட்டாரு.
அப்போ எங்கே போனாங்க இவங்க? அப்போ சொல்ல வேண்டியது என்ன, இது சாதி வெறியோட உச்சம், பனைமரம்லாம் நம்ம நடக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டியது என்ன, ஓகேங்க.
ம்.
அப்போ எங்கே போனாங்க? அப்போ தங்களுக்கான ஒரு விஷயங்கள் வரும்போது அரசியலில் ஓட்டு வங்கி அடிபடும் போது தங்கள் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் நாமெல்லாம் தமிழர்கள் என்ற ஒரு எண்ணம் வந்து ஒன்றாக சேரும்போது அவர்களை சாதி ரீதியாக மீண்டும் பிரித்து அதில் அரசியல் ஆதாயம் செய்ய நினைப்பவர்கள் தான் வன்னியரசு போன்றவர்கள்.
ம். ம். ஓகே. இந்த இதுலேயே மாநாட்டிலே சீமான் அவர்கள் பேசும்போது, நீங்களாம் ஓட்டு போட்டு எங்களை நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறீங்க, பேசாம எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்க, நாங்களாச்சும் தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மனவேதனையா தானே இருக்கு.
அது வந்து ஒரு மக்களுக்காக ஒரு போரா, இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி மனநிலை தான் வரும். மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒருவர் ஆர் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நம்ம பயணிக்கும் போது ஒரு சா பிரிவின் சார்ந்த மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடும்போது ஒரு மனவலியாக இருக்கும், ஓகேங்களா?
ம். ஓகே. ம் ம்.
அதோட மனவலியோட விரக்தி தான். இப்போ அப்படிதான் நம்ம நல்லதே பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதை மக்கள் கண்டுக்க மாட்டேன்றாங்க. அந்த எலெக்ஷன் டைமில் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டுடுறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போது நம்ம அப்படி தானே பேச முடியும். அப்போது மாடுகளுக்கு ஓட்டு உரிமை இருந்தால் சிந்திக்க சிந்திக்கிற திறன் இருந்தால் இந்த மாதிரி இருக்கின்ற ஒரு விரக்தியில தான் அவர் பேசியிருக்காரு. அதுதான் மீண்டும் சொல்கிறேன், தமிழக மக்கள் சீராய்ந்து பாருங்கள், யார் உங்களுக்காக போராடுறா, ஓகேங்களா? நீங்கள் என்ன என்ன விஷயம் வேணால் எடுத்துங்க. ஏதாவது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம்னா எந்த கட்சியை சார்ந்தவனா இருக்கட்டும், அவங்க முதல்ல சீமானை கூப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு கடந்த ரெண்டு வாரங்களில் நான் கூட சீமானுக்கு ஒரு விஷயத்துக்காக நான் பேசியிருந்தேன். அவங்களும் கேட்பாங்க, ஏன்னா சீமானால தான் அந்த விஷயங்களை கேட்க முடியும். அவர் கூட ஒரு பேட்டியில் விரக்தியில் சொன்னார், ஏதாவது பிரச்சனைனா மட்டும் நாங்கள் வரணும் நாங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஓட்டு போடும்போது நம்மளை மறந்துடுறீங்க.
ஓட்டு மட்டும் போடாதீங்க. ஆமா.
இதை நான் வந்து கண்ணால் பார்த்த உண்மை, சரிங்களா?
ம், ம், ம்.
எவ்வளோ பேர் என்னை வந்து நீங்கள் அண்ணனை கூட்டுவாங்க, ஏன்னா அவர் பேசும்போது அந்த கருத்து வந்து ஏழரை கோடிக்கு போய் போய் சேர்ந்துடும். இப்போ முதலமைச்சர் அவர்கள் பேசும்போதோ எதிர்கட்சி தலைவர் பேசும்போதோ வேறு மிக பல அரசியல் கட்சி சேரும்போதோ அது அவர்கள் சார்ந்த இடத்துக்கு தான் போகும்.
ம். ஓகே.
ஆனால் சீமான் போ இன்னைக்கு சீமான் பேசுனா அது எல்லாரையும் போய் சேரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்காக தான் சீமான் வந்து என்னதான் பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் குறை சொன்னாலும் மீண்டும் மீண்டும் எதுக்கு திரும்பி மைக் வைக்கிறாங்க? சீமான் பேசினா வியூஸ் அதிகமாக போகுது. ஏன் வியூஸ் அதிகமாக போகுது? மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, ஓகேங்களா? நம்ம எனக்கு தனிப்பட்ட முறையில் சீமான் மேலே சித்தாந்த முறையில் சில பிரிவுகள் இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கான தமிழ் குடிகளான அரசியலை பேசுவதற்கு இன்னைக்கு சீமானா விட்டால் ஆள் இல்லை. ஆக ஒரு தமிழ் ஆக ஒரு தமிழனா நான் வந்து இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக ஆதரிக்கிறேன்.
நிறைய ஏரி, குளங்கள், ஆறுகள், அருவிகள் எல்லாத்தையுமே வந்து இப்போ அரசுகள் வந்து அழிச்சிட்டு நம்மளால பார்க்க முடியுது. அது வந்து நமக்கு மட்டும் கிடையாது, உயிரினங்களுக்கும் பொதுவானது தான். நம்ம தண்ணி எங்க வேணா குடிச்சலாம், ஆனால் அந்த உயிரினங்கள் அதை விட்டா வேற எங்கேயும் குடிக்க முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது எதனால இதெல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அதை பத்தி யோசிக்க மாட்டாங்களா?
அதாவது இங்கே நீங்கள் மற்ற இடத்த விடுங்க, ஏதோ இங்கே முகப்பேர், உங்கள் இது முகப்பேர் ஏரி திட்டம் தெரியுமா?
ம்.
நான் இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம ஏரி மேலே தான் நம்மளே ஆஃபீஸ் கட்டியிருக்கோம், ஓகேங்களா?
ம்.
மோ ஆமாம் ஆமாம், இது முகப்பேர் ஏரி திட்டம்.
நம்ம இருக்கிறது எல்லாமே
இந்த ஏரியா பேரே முகப்பேர் ஏரி திட்டம் தான். பேக் சைடு போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆமாம் ஆமாம் அது அந்த டைமில் பண்ணிட்டாங்க.
ஓகே. பள்ளிக்கரணை மாதிரி இதையும் பண்ணிட்டாங்க. ம்.
நுங்கம்பாக்கம் நம்ம வள்ளுவர் கோட்டை இருக்குது, ஏரி தான், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு இருக்குது, முழுக்க முழுக்க ஏரி தான். அரசு வந்து குடிமக்களுக்கு அவன் அவன் தண்ணி இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுற நாடுகள்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு குடம் தண்ணிக்காக எத்தனையோ கிலோமீட்டர் போகிற நாடுகள்லாம் இருக்குது. நமக்கு முறையாக மழைப்பொழிவு இருந்து அங்கங்கே சோழர் காலத்தில் பாண்டியத்தை கட்டி வச்ச அந்த ஆறு ஏரிகளெல்லாம் பாதி இவனுக்கு பிளாட் போட்டு விற்றுருவாங்க அரசியல்வாதிகள். மீதியை வந்து தங்களை நல்லவங்களாக காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு விட்டுருவாங்க. இப்போ ஏரியை காப்பணும்னு சொல்லிட்டு இப்போ முகப்பேறு மக்களை நம்மளால் காலி பண்ண முடியுமா? அதுதான் பிரச்சனை. அவர்கள் செய்கின்ற தவறுகளை இது பண்ணுறதுக்கு இது இன்றைக்கி ஓரளவு இந்த நகர்ப்புறங்களில் ஆடு மாடு மேய்ப்புலாம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. ஆனால் கிராமப்புறங்களில் இன்னும் ஆடு மாடு மேய்ப்புகள் ஓரளவு உயிர்ப்போடு இருக்குது. நிறைய பேர் வந்து அவங்களோட பொருளாதாரத்தை அதை சார்ந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு தான். அப்போ அரசாங்கம் அதெல்லாம் தூர்வாரி கொடுங்க, சரிங்களா? மக்களுக்கு தானே அரசாங்கம், அவங்களுக்கு மட்டும் இல்லைல்ல, பணக்காரங்களுக்கு மட்டும் அரசாங்கம் இல்லைல்ல, சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு மட்டும் அரசாங்கம் கிடையாதுல்ல, அரசாங்க ஊழியர்களுக்கு மட்டும் அரசாங்கம் கிடையாதுல்ல, கடைக்கோடியில் ஒரு சிறு விவசாயிக்கும் சேர்த்து தானே அரசாங்கம். அவருக்கு சேர்த்த ஒரு குரலாக தான் சீமான் குரலை நம்ம பார்க்குறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கிடுச்சு. எல்லா கட்சிகளும் வந்து தங்களோட சுற்றுப்பயணத்தெல்லாம் ஆரம்பிக்க போறாங்க. எடப்பாடி அவர்களும் ஆரம்பிச்சிட்டாங்க, மற்ற கட்சிகளும் ஆரம்பிக்க போறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது சீமான் அவர்கள் மட்டும் பஞ்சமணியில மீட்பா இருக்கட்டும், தமிழ் குடமுழுக்கு, கல்லிறக்கும் போராட்டம், அதை தொடர்ந்து இப்போ ஆடு மாடுகள் போராட்டம்னு சொல்லி இப்படி தான் போயிட்டு இருக்காரு. இந்த அரசியல் பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு தமிழனா இன்னைக்கு நான் பெருமைப்படுகிறேன்.
ம்
குறிஞ்சி நிலத்தின் மன்னன் தமிழ் கடவுள் முருகனுக்கு இன்னைக்கு தமிழில் குடமுழுக்கு அது யார் காரணம்?
சீமான் தான் காரணம்.
ஆ, இது யாராவது பேசுகிறாங்களா சொல்லுங்கள்?
ம்
சீமான் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை திருச்செந்தூரில் போட்டதுக்கு அப்புறம் தான் தமிழிலும் அப்படின்ற வார்த்தையை சேகர்பாபு அவர்கள் சொல்லுகிறார். ஓகே, ஒரு தமிழ் கடவுளுக்கே சமஸ்கிருதத்தில் தான் குடமுழுக்கு நடக்குது. அதை வந்து பெருமையாக நினைத்த தமிழ் சகோதரத்து மத்தியில் சீமானின் ஒரு ஒற்றை குரல் இன்னைக்கு தமிழில் குடமுழுக்கு வச்சிச்சு. ஓகேங்களா? இதை நினைத்து நாம் பெருமைப்பட வேண்டும். சரிங்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் சமூகம், ஓகேங்களா, மதுவுக்கு அடிமையாக கொண்டிருக்கிறது. பனை மரங்கள் வெட்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சுதேசி பொருளாதாரத்தை இழந்து கொண்டிருக்கும் போது கல் ஏறி கல் இறக்கி பனை மரம் ஏறி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கிய சீமான். சரியா? ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம் பல மேற்கத்திய நாடுகளில் இன்னைக்கு மாடு எவ்வளவு பெரிய பொருளாதார சந்தை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அது போன்ற ஒரு சந்தையை இது போன்ற வளமிக்க பூமியில் நான் உருவாக்குவேன் என்று சம்மதம் ஏற்றுகின்ற ஆக பெரும் தலைவர் சீமான். மக்களை பற்றியும் மக்களோட பொருளாதாரத்தை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்கிற தலைவர் சீமான் மத்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் பணம் கொடுத்து எப்படி வேணால் ஜெயிச்சலான்ற ஒரு மமதையில் திமுக இருக்கிறது. அதுக்கான ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பல கட்சிகள் பல சித்தாந்தங்களோடு பயணிக்கும் போது மக்களுக்காக பயணிக்கின்ற சீமான் போன்றவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோட தனிப்பட்ட கருத்து, ஓகேங்களா? என்னோட தனிப்பட்ட கருத்து. மக்களுக்காக அதை தான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். மக்களுக்காக யார் பேசுகிறாங்க, யார் பாடுபடுறாங்க, அவங்கள நீங்கள் பாருங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? அது எந்த கட்சியாக இருக்கட்டும். இப்போ சீமான் மாதிரி மற்றவங்களும் பேசணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். இப்போ திமுகவும் இது போன்ற அரசியலை தான் கையில் எடுக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே என்ன நினைச்சிடுறாங்க, அந்த நேரத்தில் காசு கொடுத்து ஜெயிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இது போன்ற அரசியலை தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். நயினார் நாகேந்திரனும் இது போன்ற அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன்.
எல்லா கட்சிகளும் சேர்ந்து வலு சேர்க்கணுன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம், பொது உடைமை சிந்தனை கொண்ட இடது கம்யூனிஸ்ட்லாம் மக்கள் பிரச்சனை பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? முந்தா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேலை நிறுத்தம் நடத்தினாங்க. மத்திய சர்க்காருக்கு எதிராக அந்த வேலை நிறுத்தம். அவர்கள் பதினேழு அம்ச கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க. அந்த பதினேழு அம்ச கோரிக்கைகளும் தமிழ்நாடு அரசும் பண்ணதில்லை. ஏன் தமிழ்நாடு அரசு எதிர்த்து அவங்க பண்ண மாட்டேன்றாங்க? சரிங்களா? மத்திய அரசுக்கு அவங்க வைத்த பதினேழு அம்ச கோரிக்கைகள் மாநில அரசுக்கும் பொருந்தும். ஆனால் மாநில அரசு எதிர்த்து பண்ண மாட்டேன்றாங்க. இது போன்ற ஓட்டு அரசியலை விட்டுட்டு, கூட்டணி அரசியலை விட்டுட்டு மக்கள் சார்ந்த அரசியலை அனைத்து தலைவர்களும் பேசணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுன்றது என்னோட விஷயம். அது சீமான் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, மக்களுக்காக தான் அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகள் தான் அரசு.
நிறைய தகவலை எங்களோட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.